காசாவில் இதுவரை கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தொடர்பாக அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதுவரை அறுபதாயிரம் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்குமா பிரித்தானியா? இது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காசா பகுதியில் ஒவ்வொரு நாளுமே ஏராளமான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு வருவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இஸ்ரேலானது காசா மீதான தன்னுடைய தாக்குதலை ஆரம்பித்த நாளிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இப்போது புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அறுபதாயிரம் பலஸ்தீனர்கள்ன்றது ஒரு சாதாரண எண்ணிக்கையே இல்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு மனித அவலம். நேரடியாக இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் எறிகணை தாக்குதல்கள் போன்றவற்றில் அகப்பட்டு இந்த அப்பாவி பலஸ்தீனியர்கள் கொல்லப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதே வேளையில் மறுபுறம் பட்டினி சாவுகள் மூலமாகவும் போஷாக்கு குறைபாடு காரணமாகவும் ஏராளமான பலஸ்தீனியர்கள் உயிரிழந்து வருகின்றார்கள். அந்த வகையில் இதுவரை அறுபதாயிரம் பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே நேரம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவில் இருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி பன்னிரண்டு பேர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து உணவு வாங்குவதற்காக கியூவில் நின்றவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. வேண்டுமென்றே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதேவேளையில் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று தன்னுடைய அலுவலகத்தில் அவசர சந்திப்பு ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார். கேபினட் மீட்டிங், அதாவது அமைச்சரவை கூட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக பிரித்தானிய அரசாங்கமானது பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிப்பது சம்பந்தமாக முக்கிய அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்று செவ்வாய்க்கிழமை மாலை இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற பிரதமர் அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் பெரும்பாலான அமைச்சர்கள் இணைய வழியூடாக கலந்து கொள்வதாக சொல்லப்படுகின்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் பல முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தீர்மானித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்று சொன்னா, பிரித்தானிய அரசாங்கம் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்குமா, தனி நாடாக அங்கீகரிக்குமா என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. கடந்த வாரம் பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் அறிவித்திருந்தவர், வரும் செப்டம்பர் மாதம் பிரான்ஸ் ஆனது பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும், தனி நாடாக அங்கீகரிக்கும், அதற்கான வேலை திட்டங்களில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் என பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் அறிவித்திருந்தார். அதனை அடுத்து ஏனைய முக்கியமான நாடுகளும், ஏனென்று சொன்னால் பிரெஞ்சு வல்லரசு நாடு அங்கீகரித்ததன் பின்னர் ஏனைய நாடுகள் அங்கீகரிக்காமல் இருப்பதில் நியாயமில்லை, எனவே ஏனைய நாடுகளும் அங்கீகரிக்குமா என்கின்ற கேள்வி வந்து உலக அளவில் எழுப்பப்பட்டு வந்தது. இந்நிலையில் பிரித்தானியா என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்பது சம்பந்தமாக இன்னும் ஓரிரு மணித்தியாலங்களில் தெரிய வரும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீசார் ஒருவர் கொல்லப்பட ஏனைய மூன்று பேரும் கொல்லப்பட்டு மொத்தமாக நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது நேற்று திங்கட்கிழமை மாலை ஒரு துப்பாக்கிதாரி கட்டிடம் ஒன்றுக்குள் புகுந்து இந்த கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு என்று சொன்னா, நியூயார்க் நகரத்தினுடைய மைய பகுதியாகிய மன்ஹட்டன் நகரத்தினுடைய டவுன் டவுன் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய ஒரு வானளாவிய கட்டிடம் ஒன்றில், அதாவது ஒரு கட்டிடம் ஒன்றின் முப்பத்தி இரண்டாவது மாடிக்கு ஏறி சென்ற துப்பாக்கிதாரி அங்கு கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார். துப்பாக்கிதாரியினுடைய இலக்கு என்னவாக இருந்தது என்று சொன்னால், என் எஃப் எல் என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் ஃபுட்பால் லீக், அதாவது தேசிய உதைபந்தாட்ட சம்மேளனம் என்று சொல்லலாம். அவர்களை இலக்கு வைத்துத்தான் தாக்குதல் நடத்துவதற்காக இவர் வந்திருக்கிறார். எதற்காக தேசிய உதைபந்தாட்ட சம்மேளனத்தை இலக்கு வைத்து, அவர்களுடைய தலைமை காரியாலயத்தை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிதாரி தாக்குதல் நடத்தணும் என்று சொன்னா, பேசிக்கா வந்து இந்த துப்பாக்கிதாரியும் ஒரு உதைபந்தாட்ட வீரராம். சின்ன வயசுல இருந்து உதைபந்தாட்ட வீரராக இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய தலையில் ஏற்பட்ட ஒரு காயம் காரணமாக அவர் சுகயீனம் அடைந்திருக்கின்றார். அவர் வந்து உடல் தகுதியை இழக்கிறார் என்று சொல்லி அவரை மேற்கொண்டு உதைபந்தாட்ட போட்டிகளில் விளையாடுவதற்கு அனுமதி வழங்கியலையாம் இந்த என்எஃப்எல். என்எஃப்எல் முடிவெடுக்கிறது தேசிய உதைபந்தாட்ட சம்மேளனம். எனவே அவர்கள் அனுமதி வழங்காததன் காரணமாக குறிப்பிட்ட அந்த நபர், அவர் ஒரு உதைபந்தாட்ட வீரர், அவர் நீண்ட காலமாக உதைபந்தாட்ட போட்டிகள் எதிலுமே கலந்து கொள்ளாமல் இருந்ததன் காரணமாக அவருக்கு ஒரு மன உளைச்சல் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக என்எஃப்எல் அதிகாரிகளை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இவருடைய வசிப்பிடம் வந்து லாஸ் வெகாஸ். அப்ப லாஸ் வெகாஸ் எங்க இருக்குது, நியூயார்க் நகரம் எங்க இருக்குது? கிட்டத்தட்ட லாஸ் வெகாஸ்ல இருந்து நீங்க டிரைவ் பண்ணி நியூயார்க்குக்கு வரணும்னு சொன்னா ஒரு நாளும் பன்னிரெண்டு மணித்தியாலங்களும் தேவைப்படும். அதாவது வந்து முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் தேவைப்படும் அங்கிருந்து இங்க கார் ஓடிக்கொண்டு வாரன்னு சொன்னா, இந்த நபர் வந்து இந்த துப்பாக்கிதாரி வந்து அப்படித்தான் வந்திருக்கார். லாஸ் வெகாஸ்ல இருந்து தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அதுக்குள்ள துவக்கையும் வச்சுக்கொண்டு வந்திருக்கிறார் நியூயார்க் நகரத்துக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் பயணம் செய்து அப்படி வந்து இந்த குறிப்பிட்ட இந்த கட்டிடத்தின் மீது ஏறி முப்பத்தி ரெண்டாவது மாடியில ஏறி இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவர் தேடி வந்த இலக்கை வந்து அவரால் அடைய முடியல. அதே கட்டிடத்தினுடைய இன்னும் ஒரு தவறான லிஃப்ட் ஒன்றை எடுத்துட்டார். வேறொரு லிஃப்ட் எடுத்து வேற பக்கம் போயிட்டார். அதே கட்டிடம் தான், ஆனால் கட்டிடத்தினுடைய இன்னும் ஒரு பக்கம் போயிட்டார். அந்த பகுதியில போயிட்டு துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதன் காரணமாக ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கொல்லப்பட, முப்பத்தி ஆறு வயதுடைய டிடருல் இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதனை அடுத்து ஒரு பெண் பணியாளர் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் பணியாளர் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரபல பினான்சியல் கம்பெனி ஆகிய பிளாக்ஸ்டோன் கம்பெனியினுடைய ஒரு பணியாளர். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பிளாக்ஸ்டோன் வந்து உலகத்துல மிக பிரபலமான ஒரு பினான்ஸ் நிறுவனம். அதனுடைய ஒரு பணியாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதனை அடுத்து இரண்டு சாதாரண பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை நடத்தி முடித்ததன் பின்னர் குறிப்பிட்ட அந்த துப்பாக்கிதாரி, அவருடைய பெயரும் வெளியாகி இருக்கிறது, ஷேன் டமூரா என்றது அவருடைய பெயர், ஷேன் டமூரா. அவர் வந்து தனக்குத்தானே துப்பாக்கியால் சுட்டு தன்னுடைய உயிரையும் மாய்த்திருக்கின்றார். ஆக மொத்தம் நேற்று மாலை நடைபெற்ற இந்த இன்சிடென்ட்ல வந்து ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதே வேளையில் இங்கே லண்டனிலும் நேற்று ஒரு சம்பவம் இடம்பெற்று அந்த சம்பவத்திலே இரண்டு பேர் கொல்லப்பட்டு மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது ஒரு கத்தி குத்து சம்பவம் உண்டு. எப்படி நியூயார்க் நகரத்துல வந்து அடிக்கடி துப்பாக்கி சூடுகள் நடக்குமோ அதே போல லண்டன்ல வந்து அடிக்கொரு தடவை கத்தி குத்து சம்பவங்கள் நடைபெற்று வரும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் நேற்று இடம்பெற்ற கத்தி குத்து சம்பவத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒருவர் வந்து அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கிறார், சம்பவம் நடைபெற்ற இடத்திலேயே. மற்றவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தென்கிழக்கு லண்டனில் நடைபெற்றிருக்கிறது. தென்கிழக்கு லண்டனில் இருக்கின்ற பேர்மோன்சி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதிலே இரண்டு பேர் கொல்லப்பட்டு மூன்று பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் ஒருவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பது பேர் வரையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எண்பதாயிரம் பேர் வரையில் அந்த பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த எண்பதாயிரம் வரையிலான மக்கள் தங்களுடைய வீடு வாசல்களை விட்டு இடம்பெயர்ந்து வேறு பகுதிகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்று திடீரென்று கட்டும் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில். அதாவது என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, ஒரு வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரு நாள்ல பெய்துட்டாம்னு சொல்லி, நாங்க சாதாரண பேச்சு வழக்கில் இப்படி கதைப்போம், என்ன ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்ல பெய்துட்டுன்னு சொல்லி அது சும்மா கதைக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா சீனாவில உண்மையாகவே அப்படி பெய்துட்டாம். நேற்று மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று திங்கட்கிழமை ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஒரு இன்ச் அளவுக்கு மழை பெய்திருக்கின்றது. அந்த அளவுக்கு கட்டும் மழை பெய்து தள்ளி இருக்கின்றது. இது ஒரு வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழையினுடைய அளவு என சொல்லப்படுகிறது. அது ஒரே நாளில் பெய்ததன் காரணமாக முப்பது பேர் கொல்லப்பட்டு எண்பதாயிரம் பேர் வரையில் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் மின்தடை ஏற்பட்டிருக்கின்றது.
பீஜிங் நகரத்தை சூழ இருக்கின்ற நூற்றி முப்பது கிராமங்களில் மின்தடை ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதேவேளையில் பொது போக்குவரத்து மற்றும் ஏனைய போக்குவரத்துகளும் இந்த வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பாதைகள் பூட்டப்பட்டிருப்பதாகவும் அவை சேதமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்று செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. உங்களிடம் ஒரு கேள்வி, பிரித்தானிய அரசாங்கம் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்ற முடிவை எடுக்குமா இல்லையா என்பது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.